கடக ராசி அன்பர்களே வணக்கம். புதன் பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். புதன் பகவான் ஆறாம் தேதி டிசம்பர் ஆறாம் தேதி அவர் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசி செல்கிறார். தங்களுக்கு விருச்சிக ராசி ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் சரியில்லை, தீமை. ஐந்தில் மனைவி மக்கள் பிரிவு. அங்குள்ள சூரியன் சுக்கிரனுடன் இணைகிறார். கணவன் மனைவி உறவில் விரிசல் வரலாம், சண்டை சச்சரவு வரலாம். குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத விரோதங்கள் உண்டாகலாம். மனக்கலக்கம் உண்டாகலாம். உடலில் வியாதி பயம் உண்டாகும். உடல் நலனில் கவனம் தேவை. உத்தியோகத்தை பொறுத்தவரை தாங்கள் பாடுபட்டு உழைக்க வேண்டியிருக்கும். மற்றவர்களுடைய வேலையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டியிருக்கும். உயர் அதிகாரிகள் தங்களிடம் கடிந்து கொள்வார். கவனமாக இருங்கள். உத்தியோகத்தில் முறைப்படி கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் தற்சமயம் தடங்கலாகும். சிலருக்கு வேண்டிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைப்பது கடினம். தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருங்கள். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் உள்ளவர்கள் கவனமாக இருங்கள். பார்ட்னர்ஸ்களை அட்ஜஸ்ட் செய்து பழக வேண்டும். மாணவ மாணவியர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட கிரகம் சரியில்லை என்பதால் கவனமாக இருங்கள். படிப்பில் தாங்கள் கவனமாக இருத்தல் வேண்டும். கெட்ட சகவாசம் கூடாது. அதிகாலை எழுந்து படித்தல் வேண்டும். பெற்றோர் சொற்படி கேட்குதல் வேண்டும். பத்திரிகை துறை நண்பர்கள் உழைப்பு அதிகம், அலைச்சல் அதிகம், வருமான குறைவு. வீண் பிரயாணங்கள், பிரயாணங்களினால் உடலில் அசதி சோர்வு வந்து விலகும். ஐடி துறையை பொறுத்தவரை தங்களுக்கு உழைப்பு அதிகம், எதிர்பார்த்த பண வரவுகள் வருவதில் தடங்கல்கள். தங்களுக்கு இன்கிரிமெண்ட் கிடைக்க வேண்டியிருந்தால் கால தாமதம் ஆகலாம். ஆகவே ஐடி துறை நண்பர்கள் கவனமாக இருங்கள். தரகு கமிஷன் ஏஜென்சியை பொறுத்தவரை தொழிலில் சிறு பாதிப்பு உண்டாகும். எச்சரிக்கையாக இருத்தல் வேண்டும். பிறருக்கு கடன் கொடுக்கக்கூடாது. கடன் கொடுத்தாலும் வாங்குதல் கூடாது. அடுத்து சாப்பிடக்கூடிய காய்கறி வியாபாரம், கனிகள், வெந்தயம், பாசிப்பயிறு போன்றவற்றை ஆலைகள், ஜவுளி வியாபாரம் செய்பவர்கள் சற்று கவனமாக இருங்கள். தொழிலை பொறுத்தவரை அக்கௌண்டன்ட்ஸ், டீச்சர்ஸ், சொற்பொழிவாளர்களுக்கு வருமான குறைவு உண்டாகும். நோய், நரம்பு மண்டலம் சம்பந்தமான நோய்கள் வரலாம். உடல் நலனில் கவனம் தேவை. கோயிலுக்கு சென்றால் ஒவ்வொரு புதன்கிழமையும் நவ கிரகத்தில் உள்ள புதன் பகவானுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் நெய் தீபம் ஏற்றுங்கள். விஷ்ணு சகசரநாமம் பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.